வணக்கம். இந்த பகுதியில் நாம் வந்து tinkercad dot com இணையதளத்தை பயன்படுத்தி எப்படி ஒரு சின்ன சர்க்கியூட் வரைகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நம்ம பெரும்பாலும் Resistor பயன்படுத்தும் போது அதோட பாதிப்பு அந்த சர்க்கியூட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்காக நம்ம ஒரு பேட்டரியை பயன்படுத்தி ஒரு எல்இடிக்கு கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். Resistor இல்லாமல் அதோட பயன்பாடு எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி Resistor பயன்படுத்தி அதில் என்ன மாற்றம் கரண்ட்ல ஏற்படுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இதுக்காக நான் இந்த டிங்கர் கேட்டில் எல்இடி ஒன்று எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பேட்ரி எடுத்துக்கிறேன். எல்இடியை மூவ் பண்ணிக்கிறேன். இப்போ எல்இடியோட இந்த ஆனோடு பகுதியை நான் பேட்டரியோட டைரெக்டாக கொடுத்துட்றேன். அப்புறம் அதுக்கப்புறம் கேத்தோட் பகுதியை நெகட்டிவ் சைடில் கொடுக்குறேன். இப்போ இந்த கலரை வந்து நெகட்டிவ் சைடுக்கானதை பிளாக்காக மாற்றிக்கிறேன். இப்போ முதல்ல இதை சிமுலேட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்கு. இதை சிமுலேட் பண்ண உடனே பேட்ரி எரியுது, பிரைட்டாக தெரியுது. ஆனால் இதில் ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, current through the L E D is sixty one point nine milliamperes while recommended maximum is twenty point zero milliampere. The usable time of the L E D may be reduced அப்படின்னு சொல்லுது. அப்போ நம்ம தியரி படி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஓம்ஸ் நம்ம பயன்படுத்தும் போது safer longer battery life. Okay, இப்போ டூ டுவெண்ட்டி ஓம்ஸ் யூஸ் பண்ணோம்னா சேஃபர் டிம்மர் எல்இடியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவோம். நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு சர்க்கியூட் வரைய போறேன். இது எப்படி ஹண்ட்ரட் ஓம்ஸ் பயன்படுத்தி அப்போ எப்படி அதோட அவுட்புட் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். திருப்பி ஒரு எல்இடி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு பேட்டரி எடுத்துக்கிறேன். அப்புறம் இதில் இந்த ஆனோட முன்னாடி ஒரு இதை கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஒரு Resistor எடுத்துட்டேன். இந்த ரெசிஸ்டரோட வேல்யூவை வந்து நான் வந்து ஹண்ட்ரட் ஓம்ஸ் வச்சுக்கிறேன். ஹண்ட்ரட் எடுத்துக்கிறேன். இந்த கிலோ ஓம்ஸில் இருக்குது, அதை வந்து ஓம்ஸில் மாற்றி. இப்போது இதோட ஆனோட ரெசிஸ்டரோட கனெக்ட் பண்ணிடுறேன். இந்த கலர் கலரை வந்து நான் வந்து ரெட் ஆக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு பகுதியை வந்து பாசிட்டிவ்க்கு கனெக்ட் பண்ணுறேன். அப்புறம் இந்த கேத்தோட் பகுதியை நான் சூஸ் பண்ணி நெகட்டிவோட கனெக்ட் பண்ணிடுறேன். இப்போது சிமுலேட் பண்ணிப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த எரர் மெசேஜ் இதில் வரல, ஆனால் இந்த பிரைட்னஸ் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்குது. இப்போது நாம் இதை வந்து டூ டுவெண்ட்டி ஓம்ஸ் பயன்படுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ திரும்ப ஒரு எல்இடி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பேட்ரி, இதோட ஒரு Resistor ஒன்று எடுத்துக்கிறேன். இதோட வேல்யூ வந்து ஹண்ட்ரட் ஓம்ஸாக எடுத்துக்கிறேன். கிலோ ஓம்ஸ் இருக்கு, ஓம்ஸாக எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதை பாசிட்டிவ் ஆனோட வந்து கனெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த டெர்மினல் ஒன்னோட கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் நான் வந்து பிளாக் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் கேத்தோடு எடுத்து நாம் வந்து இப்போ கனெக்ட் பண்ண போகிறோம் நெகட்டிவோட. ஓகே, இப்போ இந்த சர்க்கியூட் ஃபுல்ஃபில் ஆச்சு. இப்போ இதோட வேல்யூ ஹண்ட்ரட் ஓம்ஸ், இதை நான் வந்து டூ டுவெண்ட்டி ஓம்ஸாக கொடுத்துட்றேன். மாற்றிட்டேன். இப்போ நம்ம ரன் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து இங்கே வந்து ஒரு பெரிய வேரியேஷன் கிடைக்கல. இப்போ நம்ம வந்து சர்க்கியூட்டை பற்றிய ஒரு ஐடியா தான் கிடைச்சிருக்கு. இது நீங்கள் ரியல் டைமாக பண்ணும்போது நிச்சயம் உங்களால் இந்த வேரியேஷன்ஸை நீங்கள் பார்க்க முடியும். நம்மளோட இந்த தியரி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பேட்டரியோட கரண்ட் ஃப்ளோவை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு Resistor மூலியமாக நாம் சாதிக்க முடியும். இப்போ இந்த உதாரணத்தில் நாம் என்ன பண்ணோம்னா, ஒரு பேட்டரியை பயன்படுத்தி எல்இஓ எல்இடியோட டைரெக்டாக கனெக்ட் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் ஓம்ஸ் பயன்படுத்தி பார்த்தோம். அப்புறம் டூ டுவெண்ட்டி ஓம்ஸ் கனெக்ட் பண்ணி பார்த்தோம். இதன் மூலியமாக நமக்கு ஒரு ரெசிஸ்டரோட பயன்பாடு எப்படி ஒரு சர்க்கியூட்டில் இருக்குங்கிறது நமக்கு தெளிவாகுது. நன்றி, வணக்கம்.